மன வலிமையை என்னுடைய மனிதநேயத்தில் பிடித்த அரசு பணியில் எல்லா துறைகளிலும் இருக்கின்ற மாணவர்கள் அப்பா கவலைப்படாதீர்கள் நாங்கள் உங்களுக்கு மகனாக மகளாக இருக்கிறோம் எவ்வளவு பேரை தயார் செய்துனோ அதைப்போல பல மடங்கு இனி கூடுதலாக செய்ய வேண்டும் எண்பத்தி ஒன்பது நூற்றி எழுபது ஜாதிகளின் பிரிவுகளில் கீழிருந்து மேலு மேலே வரை அரசு பணியில் அமர்த்தியாகிவிட்டது என்னுடைய அன்பு மகன் வெற்றியின் நினைவேந்தல் நிகழ்ச்சியை இன்னொரு மகனான எய்ம் வெற்றி ஏற்பாடு செய்திருக்கிறார் இந்த நிகழ்ச்சியில் எனக்கு மன வலிமையை என்னுடைய மனிதநேயத்தில் பிடித்த அரசு பணியில் எல்லா துறைகளிலும் இருக்கின்ற மாணவர்கள் அப்பா கவலைப்படாதீர்கள் நாங்கள் உங்களுக்கு மகனாக மகளாக இருக்கிறோம் என்று சொன்ன அந்த ஆறுதல் வார்த்தைகள் தான் என்னை வலிமைப்படுத்தி வலிமைப்படுத்தி இந்த சோகத்தில் துக்கத்திலிருந்து என்னை கொஞ்சம் கொஞ்சமாக விடுவித்து அடுத்து என்ன செய்ய வேண்டும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனையின் அடிப்படையில் இந்த சமூகத்திற்காக சக மனிதனுக்காக இந்த மனிதநேயத்தை இன்னும் விரிவாக்கம் செய்து இன்னும் ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கி அவர்களெல்லாம் அப்பா என்று சொல்ல வேண்டும் என்ற ஒந்து சக்தியோடு நான் என்னை தயார்படுத்தி வருகிறேன் இதுவரையில் எவ்வளவு பேரை தயார் செய்தனோ அதை போல பல மடங்கு இனி கூடுதலாக செய்ய வேண்டும் எண்பத்தி ஒன்பது நூற்றி எழுபது ஜாதிகளில் பிரிவுகளில் கீழிருந்து மேலே வரை அரசு பணியில் அமர்த்தியாகிவிட்டது இன்னும் எண்பத்தி ஒன்பது ஜாதி தான் அவர்களை என் மகன் வெற்றியாக நினைத்து ஒவ்வொருவரையும் அந்த பதவியில் அமர வைத்து என்னுடைய மன ஆறுதலை பூர்த்தி செய்து வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு எனக்கு அறிவுரை சொன்னார் பொது வாழ்க்கையானாலும் தனி வாழ்க்கையானாலும் சேவையை பிரதானப்படுத்தி அமைத்துக்கொள் என்றார் இது அறிவுரை அல்ல அறிவுரை எடுத்துக்கொள் ஆலோசனையாகவும் எடுத்துக்கொள் என்றார் இது அறிவுரையோ ஆலோசனையோ அல்ல இது அரச கட்டளை இதை என் வாழ்க்கையில் நான் தொடர்ந்து கடைப்பிடித்து அதை நோக்கிய பயணத்தை மேற்கொள்வேன் என்று சொன்னேன் அவர் உயிரோடு இருக்கின்ற பொழுதே இந்த சேவைகளை எல்லாம் நான் தொடங்கி இலவச நகலெடுக்கும் இயந்திரம் இலவசமாக பொதுமக்களுக்கு டைப் செய்து கொடுத்தது ஒருவர் மரணமடைந்தால் அவர்களுக்கு இறுதிச் சடங்குக்காக ஆயிரம் ரூபாய் கொடுப்பது எப்படி அதெல்லாம் சொன்னால் அது ஒரு பட்டியல் அதை பார்த்து என் தலைவன் என்னை உச்சி முகந்து ஆசிர்வதித்தார் அதனுடைய உச்சந்தான் மனிதநேய இலவச கல்வி அறக்கட்டளை ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய தலைமையில் திறக்கப்பட்டது வேளச்சேரி மண்டபத்தில் என்னுடைய வாழ்க்கை என்பது இந்த சக மனிதனுக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்று நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை சோதனை மிக்கது துன்பம் மிக்கது என்று தெரிந்திருந்தும் நான் இதை பின்பற்றுகிறேன் என்றால் விதி வழியது என்பதை இறைவன் எனக்கு உணர்த்தி இருக்கிறான் என்றால் இறையருள் இந்த குடும்பத்திற்கு இருக்கிறது என்றால் என் மகன் எனக்கு திரும்பி கிடைத்தது அவன் உடல் கிடைக்காமல் போயிருந்தால் வாழ்க்கையின் துக்கத்தில் சோகத்தில் என்ன என்றே தெரியாது ஆகவே இறையருளால் என் மகன் உடல் கிடைத்தது அப்படியென்றால் இந்த நான் செய்த காரியங்களெல்லாம் இறையருள் பெற்றதாக இருக்கிறது என்பதை உணர்ந்து இனி அதை விரிவாக்கம் செய்து இந்த சமூகத்திற்காகவும் சக மனிதனுக்காகவும் வாழ்வதுதான் இந்த பிறப்பின் இந்த படைப்பின் இந்த வாழ்க்கையின் அடையாளம் என்பதை உணர்ந்து அதை நோக்கி நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன் ஆகவே இந்த நினைவேந்த நிகழ்ச்சி என் மகனுக்கு நடக்கும் என்று நான் ஒரு காலம் கனவில் கூட நினைக்கவில்லை என் மகன் என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்னுடைய செயலில் சிந்தனையில் ஒவ்வொரு நொடியும் அவனுடைய நினைவாக இந்த சமூகத்திற்கு சேவை செய்ய வேண்டும் சக மனிதனை உருவாக்க வேண்டும் என்ற உணர்வை உந்து சக்தியாக பெற்று அதை நோக்கி நான் பயணிக்கிறேன் அந்த பயணத்திற்கு உங்களை போன்றவர்களுடைய ஆறுதல் எனக்கு மன வலிமையைக் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் உணர்ச்சி வயப்படக்கூடாது என்று என்னை நான் கட்டுப்படுத்தி கொண்டு இந்த நாட்களை கடந்து கடந்து சென்று கொண்டிருக்கிறேன் வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்களின் மனதில் நிற்பவர் யார் வினாவை கேட்டு அந்த வினாவுக்கு விடையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவரின் அறிவுரையின்படி ஓடி ஓடி உழைக்கணும் ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் என்ற இந்த பாதையில் பயணித்து சமூக மாற்றத்திற்காக இந்த வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன் என்பதை மாத்திரம் இந்த நினைவேந்தலின் கூறி இந்த நிகழ்ச்சியில் நான் பேச வேண்டாம் என்று வெற்றியை கேட்டேன் இல்லை ஐயா நீங்கள் ஏதாவது இரண்டு வார்த்தை பேச வேண்டும் என்பதால் இந்த கருத்தை நான் பதிவு செய்கிறேன் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த வெற்றியும் அவரோடு இணைந்த பல்வேறு அமைப்புகளுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய உங்கள் அனுதாபத்திற்கும் உங்கள் அன்பிற்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் வணக்கம்